பட்டாணி உருளைக்கிழங்கு குருமா ஸ்பைசஸ் பட்டை, கிராம்பு, ஏலக்காய், லவங்கம், கல்பாசி, பிரியாணி இலை, பச்சை பட்டாணி, உருளைக்கிழங்கு, பச்சை பட்டாணி எட்டு மணி நேரம் ஊற வச்சது, ரெண்டு உருளைக்கிழங்கு, பெரிய வெங்காயம் ஒன்று, அது ஸ்லைஸாக கட் பண்ணது, பச்சை மிளகாய், இஞ்சி, பூண்டு இதெல்லாம் எடுத்திருக்கேன். அடுத்து புதினா, கொத்தமல்லி, துருவிய தேங்காய் கால் கப் அளவு, பொட்டுக்கடலை, நிலக்கடலை, கசகசா இது எல்லாமே வந்து எடுத்திருக்கேன். அடுத்து தேவையான அளவு உப்பு, தேங்காவானது ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கிட்டு அதே மாதிரி இஞ்சி, பூண்டு, பொட்டுக்கடலை, கடலப்பருப்பு, கசகசா இது எல்லாத்தையும் கொஞ்சம் தண்ணி சேர்த்து நல்லா வந்து நைஸாக இது மாதிரி ஃபஸ்ட் நல்லா அரைச்சி எடுத்துக்கிட்டேன். அடுத்து ப்ரெஷர் குக்கரில் தேங்காய் எண்ணெய் தான் ஸ்பெஷலு. தேங்காய் எண்ணெய் வந்து ஒரு குழிக்கரண்டி சேர்த்துட்டு நம்ம வச்சுருக்க ஸ்பைசஸ் எல்லாமே இதோட நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்ததுக்கப்புறம் பெரிய வெங்காயம் அதையும் இதோட சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். லைட்டாக டிரான்ஸ்பரண்ட் ஆனாலே போதும். டிரான்ஸ்பரண்ட் டிரான்ஸ்பரண்ட் ஆகுமே புதினா, கொத்தமல்லி அது ரெண்டுமே இதோட சேர்த்து நல்லா வதக்கிக்கிறேன். வதங்கி வரமே அடுத்து வச்சுருக்க நம்ம பச்சை பட்டாணி பார்த்திங்களா, அதையும் அதே மாதிரி உருளைக்கிழங்கு ரெண்டு கட் பண்ணி வச்சுருக்கோம் பார்த்திங்களா, அதையும் இதோட சேர்த்துக்கிறேன். ரெண்டு நிமிஷம் எண்ணெயிலே இதை வதக்கி விட்டுட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பு வந்து கொஞ்சம் சேர்த்துட்டு அதையும் நல்லா நான் வதக்கி விட்டுக்கிறேன். ரெண்டு நிமிஷம் வதங்கி வரமே அடுத்து நம்ம மிக்சி ஜாரில் அரைச்சோம் பார்த்திங்கன்னா அந்த மசாலாவானது இதோட சேர்த்துட்டு குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி சேர்க்கணும். நான் வந்து ஃபோர் ஹண்ட்ரட் எம்எல் வந்து தண்ணி சேர்த்துக்கிறேன். நீங்கள் உங்கள் குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அதையும் வந்து நான் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அடுத்து குக்கர் மூடி போட்டு அப்படியே மூணு விசில் வந்து விட்டு எடுக்க போகிறேன். இப்போ மூணு விசில் வரமே அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு ப்ரெஷர் ரிலீஸ் ஆகும். ஓப்பன் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா நம்மளுக்கு செம்ம சூப்பரான உருளைக்கிழங்கு பட்டாணி குருமா ரெடி.